புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு, கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவு தான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையுமே அதிர்வுக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஏகப்பட்ட பேர் காலமாகி இருக்காங்க. குறிப்பாக இந்த சம்பவம் எப்படி நடந்தது, நேரில் பார்த்தவர் சொன்ன அதிர்ச்சி தகவல்கள் என்ன, அங்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பதற்கு காரணம் என்ன அப்படின்ற மாதிரி வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு பற்றி, அங்கு நடைபெற்ற பல மறைக்கப்பட்ட உண்மைகளை பற்றி இதுவரை யாரும் சொல்லாத வெளிவராத பல ஆச்சரியமான அதிர்ச்சியான சம்பவங்களை எல்லாம் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வரை பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த நிலச்சரிவில் சிக்கி காலமான அனைவருடைய ஆன்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் கனமழை மற்றும் நிலச்சரிவால் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பா பார்த்தீங்கன்னா அங்கு இருக்கக்கூடிய மேப்பாடி, சூரல்மலை, முண்டகை, அட்டமனை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவால கிட்டத்தட்ட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இதுவரைக்கும் காலமாகி இருக்காங்க. நிலச்சரிவு காரணமாக நொடி பொழுதில் வீடுகள், கடைகள், கட்டிடங்கள் அப்படின்னுட்டு அனைத்துமே மண்ணுக்குள்ளார புதைந்து விட்டது. கேரள மாநிலம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே மலைகள் இருக்கும். குறிப்பாக நிலச்சரிவுகள் அதிகமாக ஏற்படும் பகுதியினே சொல்ல வேண்டும். தற்போது இராணுவம், பேரிடர் மீட்பு படையினர், மாநில தீயணைப்பு துறையினர் மற்றும் உள்ளூர் மக்களும் மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. அதோட ஹெலிகாப்டர் உதவியோட மீட்பு பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. கனமழை மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள கேரளாவுக்கு தமிழ்நாடு, சிக்கிம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களும் தற்போது வரை உதவிக்கரம் நீட்டி வருகின்றனர். இந்த நிலச்சரிவில் சிக்கி இதுவரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காலமாகி இருப்பதாக கேரள முதலமைச்சர் அலுவலக அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தொன்னூற்றி எட்டு பேரை தேடும் பணியும் நடைபெற்று வருதாம். நூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் தற்போது வரைக்கும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாம். உண்மையில அங்கு என்னதான் நடந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தற்போது கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கு. குறிப்பா வயநாடு மாவட்டத்துல தொடர்ந்து கனமழை பெய்துட்டு இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கனமழை பெய்திருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை நள்ளிரவில் மேப்பாடி, முண்டகை, அட்டமலை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கனமழை, திங்கட்கிழமை அன்று கனமழை கொட்டிய நிலையில ஜூலை மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில இரண்டிலிருந்து மூன்று மணி அளவில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதாக கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் அவர்கள் தெரிவித்திருக்காங்க. அந்த பகுதியை சேர்ந்த உயிர் பிழைத்த இளைஞர் ஒருவர் என்ன சொன்னார்னா, அதிகாலை ஒன்று ஐம்பது இருக்கும், ரொம்பவே பயங்கரமான சத்தம் கேட்டது. என் வீட்டிலிருந்து நாற்பது மீட்டர் தொலைவில் இருந்த வீடு முழுவதுமாக சரிந்து விழுந்திருந்தது. உடனே அங்கிருந்து ஓடிட்டேன். அப்போதிருந்து நாங்க தூங்கவே இல்லை. இந்த நிகழ்வினால் சிலர் அங்கே சிக்கி இருக்காங்க. ஒட்டுமொத்த கிராம மக்களும் சிக்கி இருக்காங்க. என்னை மீட்பு குழுவினர் மீட்டனர். இப்போதுதான் நிம்மதியாக உணர்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த இளைஞர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக மேப்பாடியில் இருந்து முண்டகை மற்றும் சூரல்மலை செல்வதற்கான சாலைகள் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால கடுமையாக சேதமடைந்திருக்கு. பாலம் ஒன்று முற்றிலுமாக வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. பாலம் அடித்து செல்லப்பட்டு இணைப்பு துண்டிக்கப்பட்ட இடத்திற்கு சிறிய குழு ஒன்று சென்றடைந்துள்ளதாம். மேலும் நிறைய உதவிகள் தேவைப்படும் என மாநிலத்தின் உயர்மட்ட அதிகாரி வி வேணு அவர்கள் சொல்லியிருந்தார். சூரல் மலையில தற்காலிக பாலம் மூலம் எழுநூறு பேரை தீயணைப்பு துறையினர் மீட்டிருக்காங்களாம். இந்த நிலச்சரிவால் இதுவரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானோர் காலமாகி இருக்காங்களாம். இருநூறுக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டு இருக்காங்களாம், அதாவது காயமடைந்திருக்காங்களாம். மேலும் இந்த நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மூவாயிரத்து அறுபத்து ஒன்பது பேர் தற்காலிக முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேயிலை மற்றும் ஏலக்காய் தோட்டங்கள்ல வேலை செய்து வந்த முன்னூற்று ஐம்பது குடும்பங்கள் வசித்து வந்தனர் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். பாதிக்கப்பட்டவர்கள்ல பெரும்பாலானோர் நிலச்சரிவு ஏற்பட்ட போது தோட்டத்தில் வேலை முடித்து அவர்களுடைய கூடாரங்கள்ல உறங்கிக் கொண்டிருந்தவர்கள். இந்த சம்பவம் தொடர்பாக மிக முக்கியமான அதிர்ச்சியான தகவல் ஒன்றும் தற்போது கிடைத்திருக்கின்றது. அதாவது இந்த வயநாடு நிலச்சரிவு குறித்து பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்பே நிபுணர் குழுவால எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளில் குவாரி மற்றும் கட்டுமான நடவடிக்கைகளுக்கு எதிராக எச்சரித்த இந்த அறிக்கை தான் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. மாதவ் காட்கில் தலைமையிலான மேற்கு தொடர்ச்சி மலை சூழலியல் நிபுணர் குழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து பதினொன்றில் மத்திய அரசிடம் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருந்தாங்க. அந்த அறிக்கையில் கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேப்பாடியில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவில் ஒரு கிராமம் முழுவதும் அழிந்ததற்கு சுற்றுச்சூழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் தான் என்று குற்றம் சாட்டியிருந்தாங்க அப்போது. இந்த நிலையில தான் தற்போது ஏற்பட்ட நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட முண்டக்கை, சூரல்மலா, அட்டமலா மற்றும் நூல்புழா கிராமங்கள் உள்ளிட்ட வைத்திரி தாலுகாவில் உள்ள மேப்பாடி, கேரளாவில் உள்ள பதினெட்டு சுற்றுச்சூழல் உணர்வுள்ள இடங்கள்ல குழுவால் அடையாளம் காணப்பட்டது என்பதே மிக முக்கியமான விஷயம்.
ஆனாலும் மாநில மற்றும் மத்திய அரசுகள் இதை செயல்படுத்துவதில் ஆர்வம் காட்டல. மாறாக இந்த கமிட்டியின் அறிக்கையை நீர்த்து போக செய்யக்கூடிய நோக்கில் அப்போது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் அறிக்கையில் மாதவ் காட்கில் தலைமையிலான குழு மேற்கு தொடர்ச்சி மலைகள் முழுவதும் உள்ள சுற்றுச்சூழல் பாதிப்புள்ள மண்டலங்கள் என்று வகைப்படுத்தவும் அரசு முன்மொழிந்தது. இப்படி சுற்றுச்சூழல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக அறிவிக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தது. மேலும் இந்த பகுதியில் மேற்கொள்ளப்படும் கட்டுமான நடவடிக்கைகளுக்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும் என்றும் மாதவ் காட்கில் தலைமையிலான குழு பரிந்துரைத்திருந்தது. இந்த பகுதியில குவாரி உள்ளிட்ட தொழில்களை அனுமதிக்க கூடாது என்றும், அதே நேரம் குவாரிகள் அனுமதிக்கப்படும் பகுதிகளில் குவாரிகள் மனித குடியிருப்புகளில் இருந்து நூறு மீட்டர் தொலைவில் இருக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கை பரிந்துரைத்தது. இருந்தாலும் அதன் பிறகு அரசாங்கம் வெறும் ஐம்பது மீட்டர் தூரம் என்று குறைத்தது. மத்திய அரசு பின்னர் காட்கில் குழு அறிக்கையை நிராகரித்ததோட கஸ்தூரி ரங்கன் தலைமையில மற்றொரு குழுவை நியமித்தது. காட்கில் குழு மேற்கு தொடர்ச்சி மலைகள் முழுவதையும் சுற்றுச்சூழல் உணர்திறன் மிக்க இடங்களாக அறிவிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. இருப்பினும் கஸ்தூரி ரங்கன் குழு மேற்கு தொடர்ச்சி மலையின் முப்பத்தி ஏழு சதவிகித பகுதிகள் மட்டுமே உணர்திறன் வாய்ந்த இடங்கள் என்று அறிக்கை அளித்தது. உம்மன் சாண்டி தலைமையிலான அப்போதைய கேரள மாநில அரசும் காட்கில் அறிக்கையை எதிர்த்தது. மேலும் உம்மன் சாண்டி தலைமையிலான புதிய குழுவும் அமைக்கப்பட்டது. அப்போது மாதவ் காட்கில் அறிக்கையை அமல்படுத்த வேண்டும் என்று ஆதரித்த சில அரசியல்வாதிகள்ல மூத்த காங்கிரஸ் தலைவர் பி டி தாமஸும் ஒருவர். பி டி தாமஸ் அவர்கள் இது பற்றி என்ன சொல்லியிருந்தார்னா, உண்மையில் காட்கில் அறிக்கை மேற்கு தொடர்ச்சி மலைகளின் சுற்றுச்சூழல் முக்கியத்துவத்தை அங்கீகரித்திருக்கின்றது. இருப்பினும் அற்பமான அரசியல் காரணங்களுக்காக மீண்டும் அரசாங்கங்கள் அதை எதிர்த்தன. சுற்றுச்சூழலியல் ரீதியாக பலவீனமான பகுதியை வெறும் அரசாணை மூலம் எப்படி பாதுகாப்பான இடம் என்று குறிப்பிட முடியும்? தற்போதைய இடதுசாரி அரசாங்கம் அந்த நகர்வுகளையே முன்னெடுத்து செல்கிறது. இதன் ஒரு பகுதியாக சட்டவிரோத குவாரிகளை முறைப்படுத்தவும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இடுக்கியில் ஆயிரத்து ஐநூறு சதுர அடி வரையிலான அனுமதியற்ற கட்டுமானங்களை அரசு முறைப்படுத்திய ஒரு நாளுக்கு பிறகு தற்போதைய கனமழை பெய்ய தொடங்கியது என்பதும் அச்சுறுத்தலாக தெரிகிறது என்று அப்போது தெரிவித்திருந்தார். காட்கில் குழு அறிக்கையின்படி சூழலியல் ரீதியாக உணர்திறன் உள்ள இடங்கள் என்று குறிப்பிட்ட இடங்கள் எது எது என்று கேட்டால் மண்டக்கோல், பனத்தடி, பைதல் மாலா, பிரம்மகிரி, திருநெல்லி, வயநாடு, பானாசுர சாகர், நீலம்பூர் அதாவது மேப்பாடி, சைலண்ட் வேலி, புதிய அமரபலம், சிறுவாணி, நெல்லியம்பாடி, பீச்சி, அதிரப்பள்ளி, பூமியங்குட்டி, மூணாறு, ஏலக்காய் மலைகள், பெரியார், குளத்துப்புழா, அகஸ்தியமலா இதெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகும் இடங்கள் என்று சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை மாதவ் கட்கல் தலைமையிலான குழுவின் பரிந்துரைகளை மத்திய மாநில அரசுகள் அப்போது ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தி இருந்தா இன்று இவ்வளவு பெரிய பேரழிவை நிச்சயம் தடுத்திருக்கலாம் என்று விவரம் தெரிந்த முக்கிய புள்ளிகள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில கொச்சி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் வளிமண்டல ரேடார் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநராக செயல்பட்டு வரும் அபிலேஷ் என்பவர் தற்போது கேரளாவில் பெய்து வரும் இந்த கனமழையை பற்றியும் நிலச்சரிவை பற்றியும் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒட்டுமொத்த கொங்கன் பகுதிகளிலையும் கடந்த இரு வாரங்களாக பருவமழை தீவிரமடைந்ததே நிலச்சரிவுக்கு காரணம். இதனால தான் காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, கோழிக்கோடு மற்றும் மலப்புரம் மாவட்டங்கள்ல அதிக மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கின்றது. இரு வாரங்களாக பெய்து வந்த கனமழை காரணமாக மண் வளம் ஏற்கனவே அதிக ஈரப்பதத்துடன் இருந்தது. இந்த சூழலில் அரபிக் கடலோரத்தில் அதிகப்படியான கருமேகங்கள் சூழ்ந்து அதிதீவிர மழை பொழிந்ததால் இளகி இருந்த மண் பலவீனமடைந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கேரளாவில் பெரு வெள்ளம் ஏற்பட்ட போது எந்த அளவுக்கு மேகங்கள் அடர்த்தியாக இருந்தனவோ அதே அளவுக்கு தற்போதும் அடர்த்தியாக சூழ்ந்திருக்கின்றது. இது தவிர தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதி வெப்பமடைந்து அங்கு வளிமண்டலத்தை உருவாக்கியது. இதற்கும் பருவநிலை வெப்பமயமாதலுக்கும் தொடர்பு இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எது எப்படியோ தெரிந்தோ தெரியாமலோ இந்த நிலச்சரிவுல ஏகப்பட்ட பேர் காலமாகி இருக்காங்க. மாதவ் காட்கல் அவருடைய தலைமையிலான குழு சமர்ப்பித்த அறிக்கையின்படி அரசாங்கம் அப்போது செய்திருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காது அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட இந்த நிலச்சரிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட இந்த நிலச்சரிவை பற்றியும் மாதவ் காட்கில் தலைமையிலான குழு அளித்த அந்த அறிக்கையை பற்றியும் பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.